மற்றும் பைசாவாக இருந்த வெள்ளியின் விலை இன்று கிராமிற்கு இரண்டு ரூபாயும் பத்து கிராமிற்கு இருபது ரூபாயும் குறைந்துள்ளது அதன்படி இன்று ஒரு கிராம் தொண்ணூத்தி ஆறு ரூபாய் ஐம்பது பைசாவிற்கும் பத்து கிராம் தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்து ரூபாய்க்கும் ஒரு கிலோ தொண்ணூத்தி ஆறாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது அடுத்து இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம் இன்று கிராமிற்கு எண்பத்தி ஐந்து ரூபாயும் எட்டு கிராமிற்கு அறுநூற்று எண்பது ரூபாயும் குறைந்துள்ளது அதன்படி இன்று ஒரு கிராம் ஏழாயிரத்து நூற்று அறுபத்தி ஐந்து ரூபாய்க்கும் எட்டு கிராம் ஐம்பத்தி ஏழாயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய்க்கும் பத்து கிராம் எழுபத்தி ஓர் ஆயிரத்து அறுநூற்று ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம் இன்று கிராமிற்கு எண்பத்தி ஐந்து ரூபாயும் எட்டு கிராமிற்கு அறுநூற்று எண்பது ரூபாயும் குறைந்துள்ளது அதன்படி இன்று ஒரு கிராம் ஆறாயிரத்து அறுநூற்று தொண்ணூத்தி ஐந்து ரூபாய்க்கும் எட்டு கிராம் ஐம்பத்தி மூன்றாயிரத்து ஐநூற்று அறுபது ரூபாய்க்கும் பத்து கிராம் அறுபத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது தேங்க்யூ ஃபார் வாட்சிங்